பொள்ளாச்சி பக்கத்தில் ஒரு காவல்துறையினுடைய ஸ்பெஷல் சப்இன்ஸ்பெக்டரை வெட்டி கொண்டிருக்கிறாங்க உங்கள் ஊர் உங்கள் பகுதி குடிமங்கலத்து பக்கத்தில் அவருடைய கிராமம் அவர் இன்றைக்கி தான் இப்போ தான் மின்மயானத்தில் ஏழு மணிக்கு அவருடைய பூத உடலை எரித்து கொண்டிருக்கின்றார்கள் அதை யோசிச்சு பாருங்க ஐயா இன்றைக்கி ஒரே நிமிஷம் நம்ம யோசிச்சுப்பா காவல்துறையை திட்டுறது நமக்கு ஒரு நிமிஷம் தான் காவல்துறைன்னா தாங்க எல்லாரும் லஞ்சம் வாங்குவானுங்க சிம்பிளாக நம்ம சொல்லிட்டு போயிடும் டீ கடையில் ஆனால் இந்த காவல்துறை அதிகாரி வயதானவர் ஐம்பத்தேழு ஐம்பத்தெட்டு வயசு இருக்கக்கூடியவர் இரவு ரோந்து பணியில் இருக்கார் தோட்டத்தில் யாரோ ரெண்டு பேர் குடிச்சிட்டு சண்டை போட்டுக்கிறாங்க அது கண்ட்ரோல் ரூமுக்கு மெசேஜ் போகுது அவங்க ஒயர்லெஸ்ஸில் சொல்கிறாங்க பக்கத்தில் யாருப்பா இருப்பீங்கன்னு கேட்பாங்க கண்ட்ரோல் ரூமில் ஐயா நான் தாங்க ஐயா பக்கத்தில் இருக்கிறேன் என்ன ரோந்து வண்டியில் இருக்கேன்னு டூ வீலரில் இருக்கிறாரு அண்ணே போய் தோட்டத்தில் என்னென்னு போய் பாருங்கண்ணே அப்படிங்கிறாங்க வண்டி எடுத்துகிட்டு தோட்டத்துக்குள்ளே வர்றாரு இப்படி தான் நடக்கும் இதுதான் ஒரு இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயம் ரெண்டு பேர் சண்டை போடுறாங்க ஏனென்னு கேட்குறீங்க அறுவால் வச்சுருக்குறாங்க பையன் அப்பா ஆளுரடி தலையை வெட்டி தலையில் ரத்தம் வந்துகிட்டு இருக்கு காவல்துறை அதிகாரி போய் கேட்குறார் எதுக்கு வெட்டினீங்கன்னு நேராக அந்த அருவாலை எடுத்து காவல்துறை அந்த நீங்கள் ஃபோட்டோவை பார்க்கணும் எவ்வளவு கொடூரமாக அவரை வெட்டி சாய்த்திருக்கின்றார்கள் எவ்வளவு கொடூரமாக அவர் அப்படியே கண்டந்துருமா இங்கெல்லாம் வெட்டி அவர் அங்கேயே உயிர் பிரிஞ்சிருச்சு ஏன்னா அந்த வயதிற்கு திரும்பி ஓடக்கூடிய நிலமையில் அவர் இல்லை இது ஏன் நடக்குதுன்னு நாம் பார்ப்போம் இதில் காவல்துறை அதிகாரி இறந்துட்டாங்க நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா முப்பது லட்சம் ரூபா நிவாரணம் கொடுத்துட்டாங்க உடலை எரித்தாச்சு நம்மளாம் வீட்டுக்கு போய் ஆறுதல் சொல்லியாச்சு எல்லாம் பேசியாச்சு கிளம்பியாச்சு பட் அந்த வீட்டில மனைவி இருப்பாங்க அவங்களுடைய குழந்தைகள் இருப்பாங்க அவங்க அப்படியே அப்படிதாங்க இருப்பாங்க இதற்கு அடிப்படை காரணம் பாருங்க நீங்க இந்தியாவை தவிர எங்கே போனாலும் ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்கால ஒரு செப்பரேட்டாக ஒரு காவல்துறை பார்க்க மாட்டேங்குது ஆல்வேஸ் பீன் பட்டி ஒருத்தர் கூட இன்னொருத்தர் இருப்பார் ஒருத்தர் தனியாக எங்கேயுமே வரமாட்டாங்க ரெண்டு பேர் தான் வருவாங்க பார்க்கில் ரெண்டு பேர் ரோந்தல் ரெண்டு பேர் நைட் பீட் ரெண்டு பேர் மினிமம் டூ கார் ஓட்டுறாங்க ரெண்டு பேர் நீங்கள் மூவிஸ்லாம் பார்ப்பீங்க அப்போ ஒருத்தர் நம்மகிட்ட பேசும்போது இன்னொரு காவல்துறை அதிகாரினுடைய கை பார்த்தீங்கன்னா பிஸ்டல் மேலே இருக்கும் நீங்கள் எங்கேயாச்சும் இந்தியாவுக்கு வெளியே டூருக்கு போகும்போது அப்சர்வ் பண்ணி பாருங்கள் போலீஸில் பப்ளிக்ல ஒரு கன்ஃபண்டேஷன் அப்போ ஒருத்தர் நம்மகிட்ட பேசுவார் இன்னொரு காவல்துறை அதிகாரி கை வந்து கன்ல இருக்கும் ஏன்னா அவர்கிட்ட நீங்கள் மிஸ்பிஹேவ் பண்ணீங்கன்னா அவங்க கண் எடுப்பாங்க டேசர் வச்சுருப்பாங்க சப்போஸ் உங்கள் கையில் வெப்பன் இல்லை அப்படின்னா அந்த டேசர் வச்சு அடிப்பாங்க எல்லாமே இருக்கும் பாடி கேமரா இருக்கும் இன்னைக்கு நம்முடைய காவல்துறையில் நூறு பேர் இருக்க வேண்டிய இடத்துல அறுபது பேர் வேலை பார்க்குறாங்க நாற்பது சதவீதம் பற்றாக்குறை ஏன்னா நமக்கு என்ன ஆல்ரெடி நமக்கு சம்பளம் கொடுக்க முடியல அரசு ஊழியர்களுக்கு இல்லை காவல்துறையும் நாற்பது சதவீதத்தை அவங்களையும் ரெக்ரூட் பண்ணி அவங்களுக்கு நம்ம சம்பளம் கொடுத்தா அரசு கஜானா திவால் ஆகிவிடும் எல்லாருக்குமே தெரியும் அப்போ இந்த அதிகாரி தனியாக போகிறார் ஒரு எண்பத்தி நான்கு எண்பத்தி அஞ்சு பேர் இருக்க வேண்டிய ஸ்டேஷனில் ஐம்பது பேர் இருப்பாங்க நாலு எஸ்எஸ்ஐ இருக்க வேண்டிய இடத்துல ரெண்டு பேர் இருப்பாங்க ஒரு இருபது ஹெட் கான்ஸ்டபுளுக்கு இடத்துல பன்னெண்டு பேர் இருப்பாங்க நாற்பது கான்ஸ்டபிள்கின்ற இடத்துல இருபத்தஞ்சு பேர் இருப்பாங்க அப்போ நம்ம அடிப்படையில் யோசிக்கணும் ரூட் காஸ் எகெயின் ரூட் காஸ் ஏன் இறந்தார் யாரோ குடிச்சனால இறக்கலைங்க யாரோ அறுவா எடுத்து வெட்டுனால இறக்கலை ஏன் இறந்தார் இதுக்கு ரூட் காஸ் நீங்கள் போட்டிங்கன்னா காவல்துறை சிப்பந்திகளுக்கு அதிகாரிகளுக்கு வசதி வாய்ப்புகள் நாம் ஏற்படுத்தி கொடுக்காதனால அவர் இறந்தார் சிம்பிள் அவன் குடிக்கிறவங்க குடிக்கத்தான் செய்வாங்க கத்தி எடுத்து வெட்டவன் வெட்டத்தான் செய்வான் ஏன்னா அவனுக்கு அந்த அறிவு இல்லை அதனாலதான் அவன் குடிச்சிட்டு கத்தி வச்சிட்டு சுத்திட்டு இருக்கிறான் அதனால இது எல்லாமே நம்ம ரொம்ப நுணுக்கமாக நம்ம புரிஞ்சுக்கிட்டு நீங்களும் அரசு எந்திரத்தை கொஞ்சம் அப்படியே தள்ளி தள்ளி வைக்கணும் ஏன்னா அரசு சொல்றதை மட்டும் நாம கேட்காம உங்களுக்கு ஒரு பெரிய கடமை இருக்கு அரசு இயந்திரத்தை அப்படியே தள்ளி வைக்கணும் ஏன் காவல்துறைக்கு வந்து நீங்க நாற்பது சதவீத வேகன்சி வச்சிருக்கீங்க ஜெர்மனியில் நான் அதுக்கு மேலே ட்ரைனிங் போகும்போது பாத்துருக்காங்க எட்டு மணி நேரம் ஷிஃப்ட் முடிஞ்சா எட்டு மணி நேரம் அப்படியே வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிடுவார் எட்டு மணி நேரத்துக்கு மேல ஒரு நிமிஷம் வேலை பார்க்க மாட்டாங்க ஆனா இங்கே நம்முடைய காவல்துறை அதிகாரிகள் சிப்பந்திகள் எவ்வளோ நேரங்க பதினஞ்சு மணி நேரம் பதினாறு மணி நேரம் பதினேழு மணி நேரம் பதினெட்டு மணி நேரம் அதனால எல்லா விஷயத்தையும் கூட அடிப்படை என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு அந்த அரசியலை நோக்கி நீங்க எல்லா அரசியல் கட்சிகளையும் நகர்த்தி அந்த அரசியலை நோக்கி எல்லா அரசியல் தலைவர்கள் உங்க எம்பி எம்எல்ஏ கவுன்சிலர் பஞ்சாயத்து தலைவர் அதை நோக்கி நீங்க நகர்த்த ஆரம்பிச்சீங்கன்னா ஒரு ஆரோக்கியமான சமுதாயம் நம்ம கட்டாயமாக பிறக்கும் நம்முடைய காலகட்டத்தில் நாம் கண் முன்னாடி நாம் அதை பார்ப்போம் அதனால் அந்த உயிர் பிரிந்த நம்மை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய அந்த ஸ்பெஷல் சப் இன்ஸ்பெக்டர் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த அஞ்சலி இந்த நேரத்தில் நான் உங்க ஊருக்கு உங்க மண்ணுக்கு வந்திருக்கின்ற காரணத்தினால அவருக்கும் இந்த நேரத்தில் செலுத்தி காரணம் நமக்கு நமக்காக பாடுபட்டவர் நமக்காக பாடுபட்டவர் அவர் வேலையே நம்மை பாதுகாத்துக் கொள்வது மட்டும்தான் நம்ம குழந்தைங்களை பாதுகாத்துக்கிறது ரோட்டில் நம்ம போகும்போது அவருக்கு தூக்கம் இருக்கா அவருக்கு தீபாவளி இருக்கா அவருக்கு பொங்கல் இருக்கான்னு அதனால் என்னுடைய அன்பான வேண்டுகோள் எங்கே நம்ம செய்கிறாங்களோ இல்லையோ பொள்ளாச்சியில் நீங்கள் அதை ஆரம்பி ரோட்ரி லைன் சேர்ந்து ஒரு மணியை கலெக்ட் பண்ணி மக்கள்கிட்ட அந்த காவல்துறை அதிகாரி வீட்டுக்கு போங்க அந்த குழந்தையினுடைய லைஃப் டைம் எஜுகேஷன் எக்ஸ்பென்சர் நீங்கள் ஏற்று லைஃப் டைம் எக்ஸ்பரன்ஸ் இங்கே இருக்கக்கூடிய லைன்ஸ் ரோட்ரி நீங்களாம் மனசு வச்சு சேர்ந்தீங்கன்னா அது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா காவல்துறை அதிகாரிக்கும் காவல்துறை சிப்பந்திக்கும் பொள்ளாச்சி உறக்க சொல்லட்டும் எங்களை காப்பவர்களை நாங்கள் காப்போம் அப்படின்னு நம்ம உறக்க நீங்கள் இங்கேருந்து ஒரு மெசேஜ் கொடுத்தீங்கன்னா அது தமிழ்நாட்டில் இருக்கிற பட்டி தொட்டி எல்லாம் அது நிச்சயமாக செல்லும் அது எங்கே செய்கிறாங்களோ பொள்ளாச்சி நீங்கள் செஞ்சு காட்டிடுவீங்க